நாம் எங்கே இருக்கோம்னா muscat அவென்யூ மாலில் இருக்க லூலுல இருக்கோம். இங்கே mangomania நடக்குது, அதாவது மாங்காய் திருவிழா நடக்குது. எல்லா கண்ட்ரிலேருந்தும் இங்கே கொண்டு வச்சுருக்காங்க. என் பையன் பாருங்க, அங்கே ஜூஸ் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. வாங்கி குடிச்சிக்கிட்டு அதை எனக்கு கூட தராமல் ஒளிச்சு வச்சு குடிக்கிறாராம். அப்புறம் எல்லா கண்ட்ரிலேருந்துமே இங்கே மேங்கோஸ் இருந்துச்சு. அப்படி பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. கண்டிப்பாக சாப்பிட்டா கூட நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு மாங்காயோட வெரைட்டியை பொறுத்து ரேட்டு வந்து டிஃப்ரென்ஸ் ஆச்சு. சிலது கம்மியாக இருந்துச்சு, சிலது கூட இருந்துச்சு. அப்படியே பார்க்கும்போது எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடணும் போல இருந்துச்சு. என் குழந்தைங்களும் ரொம்ப ஆசையாக பார்த்துட்டு இருந்தாங்க. என் பொண்ணு நல்லா மாங்காய் சாப்பிடுவா. ஆனால் என் பையன் தொட மாட்டான், இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, மேங்கோ ஃப்ளேவரில் ஜூஸ், அப்புறம் வந்து மேங்கோ பிக்கிள், அப்புறம் மேங்கோ ஃப்ளேவர் கேக் வச்சுருந்தாங்க, ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ஆஃபரில் இருந்துச்சு. அதாவது மேங்கோ ஃப்ளேவரில் டேங்க் பவுடர் கூட வச்சுருக்காங்க, மேங்கோ சாலட், அப்புறம் வந்து சிக்கனில் கூட மேங்கோ ஃப்ளேவர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். லூலு ஃபுல்லாகவே மேங்கோக்கு ஏற்ற மாதிரி அப்படியே டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மேங்கோ லீவ்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பலூன்ஸ் கூட அதே கலரில் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க, நிறைய பர்ச்சேஸ் பண்ணாங்க. நாங்களுமே நிறைய பர்ச்சேஸ் பண்ணோம். நிறைய வெரைட்டி ஆஃப் மேங்கோஸ் வேறு கண்ட்ரீஸ்லேருந்து வந்தது எல்லாமே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு நடைய கட்ட கிளம்பிட்டோம். இந்த வாரம் ஃபுல்லாக mangomania செலிப்ரேட் பண்ணுறாங்க. உண்மையிலேயே மாம்பழ பிரியர்களுக்கு இது ஒரு வர பிரசாதம் தான். ஸ்க்ரீனில் பாருங்கள், இந்த மேங்கோஸை பார்க்கும்போதே நமக்கு அப்படியே சாப்பிடணும் போல இருக்குது. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்கள் இது தெரியாமல் தான் அங்கே போனோம். அங்கே போனப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் mangomania நடக்குதுன்னு. அப்புறம் நல்லாவே என்ஜாய் பண்ணோம், நிறைய வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.